சிம்பிள் அண்டு ஈஸி கடலக்கொட்டை chutney பாக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேன், ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் வந்து நீங்கள் உங்களுக்கு கடலக்கொட்டை எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த chutney வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு செய்ய போகிறேன். அதனால் நான் ஒரு கை ரப்ப போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் வேணுன்னா அதிகமாக போட்டுக்கலாம். நான் வந்து கடலையும் தேங்காய் போடுறதுனால இவ்வளோ எடுத்திருக்கேன். நீங்கள் க கடலக்கொட்டை அதிகமாக போடணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு க கடலக்கொட்டையை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுங்க, தீஞ்சு போயிடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வறுத்துட்டே இருங்க. நல்லா வறுக்கணும். நல்லா அந்த லைட்டாக அங்கங்கே black and black and brown மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கலர் வந்தது நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதை வந்து நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஆற வச்சு நீங்கள் இந்த தோலை மட்டும் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் chutney ஆட்டுறதுக்கு. நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இது நல்லா வறுக்கிறது சிம்லேயே வச்சு நல்லா வறுங்க. நல்லா வறுத்துட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக தீயாக தீய ஆரம்பிக்க உடனே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிம் பண்ணிக்கலாம். அப்படியே வறுத்துட்டிங்கன்னா ஒவ்வொன்றும் அப்படியே நல்லா அழகாக கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து நான் அதே கடாயில் கொஞ்சம் நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டு நான் ஒரு பத்து வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு உரித்து வச்சு.